நீங்க போடுற கமெண்ட்டும் வருது, எங்களுக்கு ரத்த கொதிப்பும் வருது. பானு முடியல பானு. நேற்று ஒரு கேள்வி கேட்டேன், ஞாபகம் இருக்குதா? பாசம் சொல்லுங்க அண்ணா, யோசிக்கிறீங்களா? சொல்லுங்க அண்ணா. ஆமா, ரத்த கொதிப்பு வந்து எனக்கு அண்ணன் தான், மாற்றமே இல்லை. ஏன் பானு? ஹாய்மா, இரவு வணக்கம் அப்படின்னு. வாங்க கிருஷ்ணா அண்ணா வணக்கம். ஹாய் கிருஷ்ணா அண்ணா, வாருங்கள் வணக்கம். டியூட்டிலேருந்து வந்துட்டீங்களா? வந்தா ஐ செக் பண்ணி Harini பின்னாடி என்ன மாதிரி கண்ணாடி போடும். அப்படியா, கண்ணாடி போட்டிருக்கீங்களா பரத்துமா? சூப்பர் சூப்பர். கண்ணாடி போட்டு தான் அழகாக தானே இருப்பீங்க. எனக்கு கண்ணாடி போட்டால் கண்ணாடி போடுறவங்களையும் பிடிக்கும், கண்ணாடி போட்டு விடவும் பிடிக்கும். ஏன்னா என்னோட வேலை அதானே, எல்லாரும் கண்ணாடி போட்டால் தானே எனக்கு பிடிக்கும். ஓகே, ஆத்தா அவரை அண்ணா என்றதும் அழுகிறார் சகோ என்று சொல்வது இல்லை, தம்பி என்று சொல்லு. ஆ, ரத்த கொதிப்பு சகோ, ரத்த கொதிப்பு தம்பி, எப்படி தங்கம் இருக்கீங்க? சூப்பர் செல்லம் அண்ணா. கரெக்ட் சிஎஸ் அண்ணா, ரத்த கொதிப்பு குறையணும், அவர் போடுற கமெண்டும் குறையணும். சூப்பர் சூப்பர் பானு தங்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு. ஆமா கிருஷ்ணா அண்ணா, ஏன் கிருஷ்ணா அண்ணா வர்றதில்லை, என்னாச்சு? யோசனை, டென்ஷன், கவலை இருந்தால் தலைவலி வரும் தங்கச்சி, மகிழ்ச்சியாக இருக்கும். பாப்பா காலையில என்ன 5 மணிக்கு தான் மை வச்சிருப்பாடு. ஆமா முருகன் அண்ணா.
அம்மா, இந்த போன் சரியா கேட்க மாட்டேங்குது.
ம்.
அந்த போனை இங்க வச்சுட்டு போ, இங்கேயே வச்சுட்டு போ.
சரிப்பா.
இங்கேயே வச்சுட்டு போ.
என் டை விடும்போது சாரி மறைக்கிறீங்க, அப்படியே விடுங்க. ஐயோ சரி வரத்துமா. ஹாய் என் செல்லம் அக்கா, வாங்க ரெங்கன் தங்கம்.
அம்மா, அந்த ஃபோனில் அலாம 3:20க்கு மாற்றிடு.
வணக்கம் சாமி.
இல்லை மாற்றிடுமா?
இல்லை இல்லை, சின்ன பசங்க என்றால் அப்படித்தான் இருப்பாங்க பாசமலை, நீங்கள் தான் பொறுத்து கொள்ள வேண்டும். சரி கிஷோர் அண்ணா, அருமையான நடிப்பு அக்கா, அருமையான நடிப்பா. எங்கடி தங்கம்? என்ன ரெங்கன்மா? பெண்கள் பார்க்க வேண்டிய வேலை ஒரு நாள் ஆண்கள் பார்த்தால் தெரியும் எவ்வளவு கஷ்டம் என்று. ஆமா செந்தில் அண்ணா. இன்னைக்கு என்னோட முகம் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு எனக்கே தெரியுது. ஆனால் வியூவர்ஸ் போல ஒரு வீடியோஸ் கூட எடுத்திருக்கலாம். எனக்கு தலைவலி, சரி அப்படியே வந்து உட்காந்துட்டேன். ஓகே பாட்டி, கடைசி வரை உன்னோட தாத்தா சுதந்திரத்திற்காக போராடினார். பேத்தி, அப்படியா பாட்டி? பாட்டி, ஆனால் நான் தான் தரலை. சிஎஸ் அண்ணா, என்ன தூக்கம் வருது? ஆமா ரங்கன் தங்கப்பிள்ளை, இன்று இரவு நீங்கள் தூங்கிய பிறகு. ஏன் கிஷோர் அண்ணா அப்படிலாம் சொல்லாதீங்க கிஷோர் அண்ணா. Saudi Arabia, ஓ சவுதி அரேபியா, சரி சரி அண்ணா, சரி அண்ணா. பாப்பா இரவு வணக்கம். வாங்க ராஜாப்பா வணக்கம். ஹாய் ராஜாப்பா. ராஜாப்பா சாப்பிட்டீங்களாப்பா? திரிசா மாதிரி அழகா சொல்றாங்க. அப்படியா? சந்தோஷ்னு சொல்றேன். சரி பரத்மா. தங்கச்சிக்கு தூக்கம் வந்துட்டு. ஆமா செந்தில் அண்ணா. 1 மணி நேரம் லைவ் போலாம் நினைச்சேன். ஆனா ரொம்ப தூக்கம் வருதுண்ணா. தலை வலிக்குதுண்ணா. லைக் பண்ணிட்டேன். சரி ராஜாப்பா. பயப்பட வேண்டாம் அக்கா. சரி சாமி. பாப்பா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ராஜாப்பா. அப்படியே த்ரிஷா சொல்கிறது போல். தான் நீங்க சொல்றீங்க. சந்தோஷ். சந்தோஷ். த்ரிஷா இல்லண்ணே. அவங்க ஆப்போசிட்ல ஒருத்தவங்க இருப்பாங்களா ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு. ஆமாமா. த்ரிஷாவும் ஒரு தடவை சொல்லியிருப்பாங்க. Your shorts video best. ரொம்ப சந்தோஷம் ராஜாப்பா. மிக்க சந்தோஷம். ராஜேந்திர ராஜா சகோ கேர்ஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. அம்மா தாயே நீ போட வேண்டாம் அக்கா. சரிம்மா. Renga சகோ வணக்கம் சிஸ்டர். என்னை அண்ணான்னு கூப்பிடாதீங்க. பிரகாஷ் என்று கூப்பிடுங்க. ஏனென்றால் உங்களுடைய தான் நான் சின்ன பையன். சரி பிரகாஷ் சகோதரரே. சரியா பிரகாஷ். ஓகே சரி பாசம், நான் வருகிறேன். எனக்கு தூக்கம் வருகிறது. டாடா பாய். சரி அண்ணா, சரி அண்ணா. ஹீரோ தமிழச்சி உங்களுக்கும். சரி கிஷோர் அண்ணா வணக்கம். கேர்ஸ் அண்ணா. ஓகே ரவி ஹாய்மா. வாருங்க ரவி சோகோ வணக்கம். ரவி ஹாய்மா. ஒரு வழியா ரத்த கொதிப்பு குறைஞ்சிடுச்சு. ஆளை காணோம், சத்தம் போடாம பேசுங்க. திரும்ப ரத்த கொதிப்பு உள்ளே வந்துட போகுது. ஐயோ பானு செம்மையா பேசுறடி தங்கம், அருமை. சிஎஸ் அண்ணா செம்மையா பேசுறா பானு. என்ன ரத்த கொதிப்பு குறைய அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அடுப்பை விட்டு கீழே இறக்குங்க. ரத்த கொதிப்பு சகோ. சிஎஸ் அண்ணா. பாப்பா சும்மா பேசா தூங்கு. ஆமா ஆமா ரங்கன் தங்கப்பிள்ள. ஹாய்மா வாருங்கள் வணக்கம். மிடீஸ் ஹாய் சகோதரரே, நல்லா இருக்கீங்களா? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. இல்லை இல்லை, யாது முறை யாரும் கேளுறாங்கன்னா நீ அண்ணான்னு சொன்னதான் அவங்க அழுகுறாங்க. நீ தம்பி சகோன்னு சொல்லுன்னு சொல்லிச்சு பாரு. அக்கா வந்திருக்கு, ஆட்டுக்குட்டி வந்திருக்கு, நரிக்குட்டி வந்திருக்கு, இப்போ ரத்த கொதிப்பு வந்துருச்சு, நயன்தாராவும் வந்துருச்சு, இனி என்னென்ன வருமோ ஊட்டிக்கிறேன். ஆமா கண்ணன் தங்கம் வரட்டும், என்னென்ன வருதோ எல்லாம் வரட்டும்.